He goes down. Jadeja. Flicked away. He's <laughs> there at the other end. And now
இந்தியாவும் இங்கிலாந்துக்கு இடையில் நடந்த நாலாவது டெஸ்ட் மேட்ச் நினைச்சு கூட பார்க்க முடியலைங்க. இந்த மேட்சை இந்தியா எப்படி டிரா பண்ணுச்சுக்கு இந்த மேட்சை பார்க்கறதுக்கே ஒரு இதா இருந்துச்சு. நம்ம சொன்னது போல இந்த மேட்ச் இந்தியாவுக்கு டிரா இல்ல, ஒரு வெற்றி. இங்கிலாந்துக்கு இந்த மேட்ச் டிராவானாலும் ஒரு தோல்வி மாதிரி தான் இருந்துச்சு. இங்கிலாந்து இந்த மேட்ச்ல வந்து பல சாதனைகள் படைத்தாலும் ரூட்டுடைய சாதனைகள் அத்தனையும் சாதனையாக இருக்கும். ஆனா அவருக்கு ஒரு வெற்றி கிடைக்காதனால ஒரு ஏமாற்றத்தை நிச்சயமாக கொடுத்திருக்கும். இங்கிலாந்துக்கு இந்த மேட்ச் டிராவாவது எப்படியோ, ஆனா அந்த அளவுக்கு இந்த மேட்ச் வந்து அவங்களுக்கு ஒரு தோல்வியான ஒரு இதைத்தான் கொடுத்திருக்கும். ஆனா இந்தியாவுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படின்ற ஒரு சூழ்நிலை தான் கொடுத்து, கிட்டத்தட்ட எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடியே இப்படிப்பட்ட சாதனைகளை நம்ம கிரிக்கெட் டீமுகள் நிகழ்த்தியுள்ளது. அந்த சாதனை ரிப்பீட்டு இப்போ இந்தியா அதே சாதனை நிகழ்த்தியுள்ளது. அதுதான் இந்த வீடியோவை நமக்கு பார்க்க போறோம். வாங்க வீடியோ.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நாலாவது டெஸ்ட் மேட்சை நம்ம எந்த அளவுக்கு எல்லாருமே ஹைப் பண்ணிருப்போம். இந்த மேட்ச்ல வந்து இந்தியா குறைந்த அளவுக்கு நூத்தம்பது ரன்னிலே சுருண்டிடும். இந்த மேட்ச் இந்தியா பக்கமே இல்லை, இன்னிங்ஸ் தோல்வி அடைந்துடும். இப்படி ரசிகர்களின் கூக்குரல், கிரிக்கெட் வல்லுநர்களின் கூக்குரல், இப்படி எல்லாருக்க குரலுக்கும் ஒலித்த ஒரு மேட்சாகத்தான் இந்த மேட்சை நேற்றைக்கு பார்க்க முடிஞ்சது. ஆனா அந்த மேட்சின் விளக்கமும் நமக்கு புரிஞ்சது. ஆனா இந்த மேட்ச்ல முக்கியமாக கில், கே எல் ராகுல் இவங்க ரெண்டு பேரையும் நமக்கு பாராட்டாங்க. ஏன்னா ஜீரோல ரெண்டு விக்கெட் போயிருக்குங்க, ரன்னே கிடைக்கல. ஆனா ரெண்டு விக்கெட்டும் போயிருந்து ரெண்டு பேரும் டக்கு. அதோட நமக்கு இந்திய டீமே முடிஞ்சு போனான்னு தான் நினைச்சோம். அதுக்கப்புறம் கே எல் ராகுல், சுப்மன் கில், அதாவது இந்தியாவின் கேப்டன், இவங்க ரெண்டு பேரும் அன்னைக்கு ஃபுல்லா நின்று அறுபத்தி மூணு ஓவர்கள் கிட்ட விளையாடி எங்களுடைய விக்கெட்டை அவங்க வேஸ்ட் பண்ணல. அதிகமான ரன் வராட்டாலும் விக்கெட்டை தாக்கு பிடிச்சு நின்னது தான் அடுத்த நாளைக்கு விளையாடுவதற்கு கொஞ்சம் சுலபமாக இருந்தது. அப்படி இருந்தும் காலையில் மார்னிங்கில் கொஞ்ச நேரத்துல நம்ம கே எல் ராகுல் அவுட் ஆன உடனே பக் பக்குன்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் கில் வந்து சூப்பரான ஒரு சதம் செகண்ட் இன்னிங்ஸ்ல இந்த மாதிரி சதம் போடுறது வந்து இயல்பான விஷயம் கிடையாது. கடினமான ஒரு இலக்கை தேடிக்கொண்டிருக்கிற நேரங்கள்ல வந்து இப்படி ஒரு சதம் போடுறது வந்து மிக வித்தியாசமான ஒரு ஈர்ப்புன்னு தான் நமக்கு சொல்லணும். அதுக்கப்புறம் சுப்மன் கில்லும் அவுட் ஆயிட்டார். ஐயோ, லஞ்சுக்கு முன்னாடி இப்படி ஒரு கொடுமை நடந்துட்டதே அப்படின்ட்டு நம்மளை எல்லாமே ஒரு இதாட்டி பார்க்க வச்சுட்டது. ஆனா இதெல்லாம் பார்க்கும்போது வந்து ஓகே, நிச்சயமாக இந்தியா இன்னும் தாக்கு பிடிக்காது அப்படின்னு தான் ஒரு கட்டத்துல நமக்கு போயிட்டோம். ஆனா தாக்கு பிடிக்குமா என்ற ஒரு சந்தேகம் நமக்கு எழுந்தது. ஏன்னா அதிகமான அனுபவம் உள்ள வீரர்கள் யாரும் இல்லை. ஒரே ஒரே வீரர் சீனியர் வீரராக ரவீந்திர ஜடேஜா மட்டும்தான் இருக்கிறாரு. ஆனா சடேஜாவே நமக்கு எந்த அளவுக்கு அவருடைய பேட்டிங் வந்து எப்பவுமே கொஞ்சம் அதிரடியா இருக்கும், அவரை நம்ம எப்பவும் நம்ப முடியாது. ஆனா இந்த மேட்சுக்கு அவ்வளோ உழைச்சிருக்கிறாருங்க. இந்த சீரீஸ் ஃபுல்லாவே சடேஜா மிக துல்லியமாக விளையாட்டை காமிச்சிருக்கிறாரு. அதே போல வாஷிங்டன் சுந்தர் அவரை நமக்கு எப்படித்தான் நம்ப முடியும், எப்படித்தான் நம்பிக்கையா இருக்க முடியும்னு நினைச்சு அவரை சாரி நம்பர் ஐந்துல வாசியை இறக்குனாங்க. ஆனா எப்படி மேட்சோட சுச்சுவேஷன் எப்படி போக போறான்னு தெரியல. ஆனா வாஷிங்டன் சுந்தர் செமைங்க, எவ்வளோ இன்னிங்ஸை அதை பிரேக் பண்ணணுமோ அந்த அளவுக்கு நிதானமா நின்று அவ்வளோ பால்களை சந்திச்சு குறைஞ்ச ரன் அடிச்சாலும் மேட்சை டிராவாக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷனை வாசி கொண்டு வந்தார். கடைசியா இங்கிலாந்து கெஞ்சி கொண்டிருந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஏன்னா இந்த மேட்சை டிராப் பண்ணிடலாம், ஸ்டாப் பண்ணிடலாம்னு சொல்லி டோக்ஸ் வந்து கேட்கும்போது ரவீந்திர ஜடேஜா வந்து எங்களுக்கு சதம் நெருங்கி விட்டது, இதை நாங்க சதம் போடாம எப்படி மேட்சை டிராப் பண்ணணும்னு ஒரு பக்கம் இருக்க இந்தியாவும் அதுக்கு ஒத்துழைக்காம மீண்டும் அந்த மேட்ச் தொடங்கியது. அப்ப நீங்க சதம் போட்டா மேட்சை டிராப் பண்ணலாமா அப்படின்ட்டு டோக்ஸ் மீண்டும் கேட்டாரு. சரி அப்புறம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி உள்ள சூழ்நிலையில சுமாரான பந்துகளை போட்டு இவர்களை சதம் அடிக்க வைத்து ரவீந்திர ஜடேஜா வாசி இன்டர்நேஷனல் லெவலிலே வாசி இதாவது முதல் சதமாக அவரும் அமைச்சிருக்கிறார். இந்த சதத்துக்கு பிறகு வாசியால என்ன பண்ண முடியுமோ ஏது பண்ண முடியுமோ தெரியல. ஆனா இந்த மேட்சை நிச்சயமாக மக்கள், கிரிக்கெட் ரசிகர்கள் மக்கள் நிச்சயமாக கொண்டாடுவார்கள். தமிழக மக்கள் முழுவதும் இந்த மேட்சை கொண்டாடுவார்கள். ஏன்னா இந்த மேட்ச் வந்து இந்தியாவுக்கு டிராவ் இல்லைங்க, ஒரு வெற்றியான ஒரு பதிவு. அப்படித்தான் நம்ம இந்த மேட்சை சொல்ல முடியும். அடுத்த மேட்சை நிச்சயமாக ஒரு சூறாவளி காற்று போல இருக்க போகிறது. இந்த மேட்ச் லெவல்ல முடிய போகிறதா அல்லது இங்கிலாந்து கப்பெடுக்க போகிறதா அப்படின்னு நமக்கு பார்க்க இருக்கிறது. இந்த மேட்சுக்கு முக்கியமாக கே எல் ராகுல், சுப்மன் கில், சடேஜா, வாசி உங்க நாலு பேருக்கும் கிரேட் கார்டு நம்ம நிச்சயமாக கொடுக்கணுங்க. ஒரு ராயல் சல்யூட்டும் நிச்சயமாக கொடுக்கணும். ஏன்னா இந்த மேட்சை இந்த அளவுக்கு டிராப் பண்ணுமான்னு நமக்கு நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டோம்ல. அத்தனை பேருக்கும் ஒரு அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் கொடுத்ததுல அதுதான் இந்த மேட்ச். கிரிக்கெட்னா இப்படித்தான் இருக்கணும்னு நிரூபிச்சிருக்கிறது இந்தியா. மீண்டும் மீண்டும் கிரிக்கெட்டை இப்படித்தான் விளையாடணும்னு நிரூபிச்சு கொடுக்கறது பார்க்கும்போது வந்து பெருமையாக இருக்கிறது. மீண்டும் இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கிறோ தெரியல. ஆனா இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.